இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ரோமர் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஒரு ஆலயத்தில் ஒரு மெழுகுவர்த்தி எரிந்து கொண்டு இருந்தது. நேரம் ஆக ஆக ஒவ்வொருவராக அந்த ஆலயத்திற்கு வர ஆரம்பித்திருந்தனர். அவர்களும் ஒவ்வொரு மெழுகுவர்த்தியை கொண்டு வந்திருந்தனர். ஆனால் அவர்களிடம் நெருப்பு இல்லை. ஆனாலும் அவர்கள் அதை பற்றி கவலைப்படவும் இல்லை. நேராக அந்த மெழுகுவர்த்தி எரிந்து கொண்டிருந்த பகுதிக்கு சென்றனர். அங்கு ஏற்கனவே எரிந்து கொண்டிருந்த அந்த மெழுகுவர்த்தி மூலம் இவர்கள் தங்கள் மெழுகுவர்த்தியிலே நெருப்பு பற்ற வைத்துக் கொண்டனர். தற்போது இவர்கள் வைத்திருந்த மெழுகுவர்த்தியும் எரிய ஆரம்பித்து விட்டது. அது மட்டுமல்ல, தற்போது இவர்கள் மெழுகுவர்த்தியும் மற்றவர்கள் மெழுகுவர்த்தியை பற்ற வைக்க துவங்கிவிட்டது. இப்படி சிலர் எரிய வைத்ததை பார்த்தபோது சும்மா அந்த ஆலயத்திற்கு வந்தவர்களும் ஒரு மெழுகுவர்த்தியை வாங்கி எரிய வைத்தனர். வெளியே இருந்து பார்த்தவர்களுக்கு அந்த எரியும் மெழுகுவர்த்திகள் பிரகாசமாகவும் அழகாகவும் தெரிய அவர்களும் உள்ளே வந்து எட்டி பார்த்தனர். ஆம், எனக்கு அருமையானவர்களே, வேதம் சொல்லுகிறது, அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்று. நாம் அனலாக இருப்பதே மிகப்பெரிய ஊழியம். அப்பொழுதுதான் நாம் மற்றவர்களையும் பற்ற வைக்க முடியும். எழுப்புதல் தாமதிப்பது ஏன் என்ற மிக பிரபலமான புத்தகத்தை எழுதிய லியோனார்ட் ரேவன்ஹில் இப்படியாக எழுதியுள்ளார்: அக்கினி பிறப்பிப்பது அக்கினியே என்று. மேலும் அவர், யோவான் ஸ்நானகன் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை, ஆனால் எப்படி அவர் பெரியவராக எண்ணப்பட்டார்? அதை காட்டிலும் அதி மகிமையானதையே அவர் செய்தார். ஆம், மரித்து கிடந்த இருளில் இருந்த அந்த யூத தேசத்தையே அவர் தட்டி எழுப்பினார் என்று எழுதியுள்ளார். வேதாகமமும் யோவான் ஸ்நானகனை குறித்து இப்படியாக சொல்லுகிறது, அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான் என்று. அமெரிக்க கடல் பகுதியில் வாழும் ஈல் எனப்படும் ஒரு வகை மீன் 10 மின் விளக்குகளை ஒரே சமயத்தில் எரியச் செய்யும் அளவிற்கு மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் திறன் பெற்றவை. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று தேவன் நம்மையும் அழைக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே பரிசுத்தமாக வாழ்ந்து சுடர்களைப் போல பிரகாசிப்பவர்களே புத்தியுள்ளவர்கள். இருளின் அந்தகாரத்தில் இருந்து கிறிஸ்து நம்மை விடுதலையாக்கிவிட்டார் என்ற நற்செய்தியை உலகத்திற்கு அறிவிப்போம். விட்டு வந்த இருளுக்குள் மறுபடியும் அகப்பட்டு விடாதபடி ஒவ்வொரு வினாடியும் நம்மை கிறிஸ்துவின் ஒளியில் நிறுத்தி வைப்போம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம்.
எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, நாங்களும் கூட ஆண்டவரே சுடர்களைப் போல பிரகாசிக்கக்கூடிய கிருபைகளை நீர் கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, அப்பா நாங்கள் உலகத்திற்கு ஆண்டவரே வழி காட்டுகிறவர்களாக ஒரு கலங்கரை விளக்காக ஆண்டவரே எங்களை நீர் பயன்படுத்துவீராக ராஜா. ஸ்தோத்திர ஆண்டவரே, நாங்கள் எரிந்து பிரகாசித்து மற்றவர்களையும் எரிய வைக்கிறவர்களாக காணப்படக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.